திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அதிமதங்கக்க பக்கமுகக்குஞ் சரிதனந்தைக்க சிக்கன நெக்கங் கனைதருஞ் செச்சை பொற்புயனத்தன் குறவாணர் அடவியந்தத்தை கைத்துருகிச் சென்றடி பணிந்திட்ட பட்டு மயற்கொண்டயர்பவன் சத்தி கைத்தல நித்தன் குமரேசன் துதிசெய்யும் சுத்த பத்தியர் துக்கங் களைபவன் பச்சை பக்ஷி நடத்துன் துணைவன் என்றர்ச்சித்திச்சை தனித்துன் புகழ்பாடி சுருதியின் கொத்து பத்தியுமுற்றுந் துரியமுந்தப்பித் தத்வமனைத்துந் தொலையுமந்தத்து கப்புற நிற்கும் படிபாராய் கதி பொருந்தக் கற்பித்து நடத்துங் கனல் தலம் புக்கு சக்கரமெடுக்குங் கடவுளும் பத்ம தச்சனு முட்கும் படிமோதி கதிரவன் பற்குற்றிக் குயுலைத்தின் சிறகரிந்தெட்டு திக்கர் வகுக்குங் கடகமுந்தட்டு பட்டொழியக் கொன்றபிராமி பதிவிரதம் பற்ற பெற்ற மகப்பெண் பரிவொழிந்தக்கி குட்படுதக்கன் பரிபவம் பட்டு கெட்டொழியத்தன் செவி போய பணவி பங்கப்பட்டப்படி வெட்கும் படிமுனிந்தற்றை கொற்றம் விளைக்கும் பரமர் வந்திக்க கட்சியில் நிற்கும் பெருமாளே.